பாரசீக பேரரசின் சட்டங்களை பொறுத்தவரையில் சட்டங்களுக்கெல்லாம் பிறப்பிடமாக திகழ்பவர் அகரைமெஸ்டா எனும் இறைவனாவார். அவரது விருப்பத்தை பிரதிபலிப்பவர் அரசரே ஆவார். அரசரின் ஆணைகளே சட்டங்களாக மதிக்கத்தக்கன என்று பாரசீக மக்கள் நம்பினார்கள். மன்னரின் ஆணையை மீறுவது கடவுளுக்கு விரோதமாக செய்யப்படும் பாவமாகவும் கருதப்பட்டது. சட்டத்தை மீறியவர்களை புரோகிதர்களே ஆரம்பத்தில் விசாரித்து தீர்ப்பு வழங்கினார்கள். ஆனால் நாளடைவில் சட்டங்களின் எண்ணிக்கை பெருகிவிட்ட காரணத்தால் அதற்கு விளக்கம் கூற வழக்கறிஞர்கள் பலர் தேவைப்பட்டார்கள். எனவே நாட்டில் வழக்கறிஞர்களும் உருவானார்கள். வழக்குகளை விசாரிப்பதில் தனிப்பட்ட ஒழுங்குமுறைகள் கடைபிடிக்கப்பட்டன. வழக்கு அத்துமீறி ஒத்துப்போடுவதை தடுக்க வேண்டி ஒவ்வொரு வழக்கும் தீர்க்கப்படுவதற்கு குறிப்பிட்ட காலவரையறை வகுக்கப்பட்டது. நடுவர்கள் மூலமாக வழக்குகளை தீர்த்து கொள்ளவும் மக்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். வழக்கு மன்றத்திலே வாதி மற்றும் பிரதிவாதிகள் பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் முறையும் கடைபிடிக்கப்பட்டது.